அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலமெங்கும் ஒளி தெளித்த யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ். மதீனா நகர்க்கு ஒரு நாள் நான் வருவேன், மன்னவர் பூவடி கண் நான் தொழுவேன். நபியே கதி என்றங்கு நான் அழுவேன், நபியே கதி என்றங்கு நான் அழுவேன். உங்கள் பார்வை எங்கள் மீது பட்ட நேரமே, உங்கள் பார்வை எங்கள் மீது பட்ட நேரமே, பிந்திடாமல் பிரிய வேண்டும் எந்த ரூஹுமே, பிந்திடாமல் பிரிய வேண்டும் எந்த ரூஹுமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். பூவை சுற்றும் தென்றல் போல உம்மை நாங்கள், பூவை சுற்றும் தென்றல் போல உம்மை நாங்கள் தினமும் தினமும் சுற்றி வரணும் யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். காணும் வரையில் தங்கள் தூங்காது, காதலில் கொண்ட நெஞ்சம் தாங்காது.
வானில்லாமல் நிலவும் வாழாது, வள்ளல் நபியின் அருள் நீங்காது. ஒளியை தேடும் வீட்டிலாக நாங்கள் மாறுவோம், ஒளியை தேடும் வீட்டிலாக நாங்கள் மாறுவோம். உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவோம். நபி உங்கள் உம்மத்தென்ற பெருமையோடு வந்து சேருவோம். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ். உலகில் வாழ வந்த உயிர்கள் யாவும் உம்மி ரசூலே உங்கள் புகழ் பாடும். உலகில் வாழ வந்த உயிர்கள் யாவும் உம்மி ரசூலே உங்கள் புகழ் பாடும். இரண்டு வாழ்வின் பொருளை சொன்ன இறையின் தீபமே, இரண்டு வாழ்வின் பொருளை சொன்ன இறையின் தீபமே, ஏக தூதராக வந்த எங்கள் இறைஞானமே, ஏக தூதராக வந்த எங்கள் இறைஞானமே. இரவே யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ். ஒரு நாள் ஊரருங்கும் அந்த நேரத்தில் திருநாள் போனி நின்றது வானலோகமே. பெருமாநபி அவர்கள் உறங்கும் நேரமே பெரியோன் அனுப்பி வைத்தான் வான தூதரை, தன்னை காண வரவழைத்தான் அன்பு நாதரே, தன்னை காண வரவழைத்தான் அன்பு நாதரே. அங்கும் சென்று உம்மத்தென்ற அழுத நெஞ்சமே, அங்கு சென்று உம்மத்தென்ற அழுத நெஞ்சமே. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ஹபீபல்லாஹ். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ். நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லாஹ், நீங்கள் இன்றி நாங்கள் ஏது யா ரசூலல்லாஹ்.